நான் doctor Rameswari Nallusamy speaking from Rana hospital, Thillai Nagar, Tiruchirappalli, Tamil Nadu. இன்று நான் பேச போகும் டாபிக் என்னன்னா ப்ரெக்னன்சி டெஸ்ட். ப்ரெக்னன்சி டெஸ்ட்டுங்கிறது வந்து எல்லாரும் இப்போ வந்து கடையிலேயே வாங்கி வீட்டிலேயே பார்த்துக்கிறாங்க. அது மாதிரி பார்த்துக்கிற டெஸ்ட். அது எப்போ பண்ணணும், எப்படி பண்ணணுங்கிறத பற்றி நான் சொல்ல போகிறேன். இத்தனை நாளாக பார்த்த வீடியோவில் இர்ரெகுலர் பீரியட்ஸ் இர்ரெகுலர் பீரியட்ஸ்ன்னு சொல்லிட்டு இருந்தேன். இர்ரெகுலர் பீரியட்ஸ் வந்து ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை, மூணு மாதத்துக்கு ஒரு தடவை வரும். அந்த மாதிரி இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருக்கிறவங்க கன்சீவ் ஆக மாட்டாங்களான்னா இல்லை, அவங்களுக்கு கன்சீவ் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அவங்களுக்கு குழந்தை பிறக்கவும் நிறைய சான்ஸ் இருக்குது. சில பேர் வந்து ப்ரெக்னென்சி ஆன ப்ரெக்னென்சி ஆகணும்னு உடனே குழந்தை வேணும்னு நினைக்கிறவங்க வந்து பீரியட்ஸ் தள்ளி போகிற உடனே பார்த்துருவாங்க. பார்த்து நெகட்டிவாக இருந்தால் ரொம்ப கவலைப்பட்டுருவாங்க. ஓவலேஷன்லேருந்து பதினாலு நாளைக்கு அப்புறம் தான் இம்ப்ள இம்ப்ளான்டேஷன்லாம் ஆகி யூரின் ப்ரெக்னன்சி டெஸ்ட் பாசிட்டிவாக இருக்கும். அதாவது ஹியூமன் கோரியானிக் கொனடோட்ரோஃபின்ங்கிற ஹார்மோன்ஸ் வந்து செக்ரீட் ஆகும். அதாவது ஓ ஃபெர்டிலைஸ் ஓவம் இம்ப்ளான்ட் ஆன உடனே அந்த ஹார்மோன் செக்ரீட் ஆகும். அந்த ஹார்மோன் பா செக்ரீட் ஆனால் தான் இது அது வந்து பிளசண்டாலேருந்து இந்த ஹார்மோன் ஊறும். அதனால தான் யூரின் டெஸ்ட் பாசிட்டிவாக இருக்கும். இந்த யூரின் டெஸ்ட்டு எப்போ பண்ணணும் எப்போ பண்ணணும்னா காலையில் ஏர்லி மார்னிங்கில் வந்து பண்ணுறது நல்லதாக இருக்கும். ஏன்னா அப்போ தான் வந்து யூரின் வந்து கான்சன்ட்ரேட்டடாக இருக்கும். அதனால டெஸ்ட் வந்து பாசிட்டிவாக இருக்கும். அதுலேயே டெஸ்ட்டுன்னு போட்டு ஒரு கோடு இருக்கும். அதுக்கு பக்கத்தில் வந்து இன்னொரு கோடு நல்லா பாசிட்டிவாக திக்காக வந்ததுன்னா அதான் பாசிட்டிவ்னு அர்த்தம். இதில் வந்து த்ரீ ட்ராப்ஸ் போடணும். அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே அந்த ரிசல்ட் வரணும். அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே பதினஞ்சு நிமிஷம் கழிச்சு எல்லாம் பாசிட்டிவாக வந்தால் அது கணக்கில் கிடையாது. இது எவ்வளோ தூரம் அக்ரேட்னா ninety nine percent accurate. False positive ரொம்ப ரேராக தான் வரும். ஃபால்ஸ் நெகட்டிவும் ரேராக தான் வரும். இதில் சில சமயம் வய வயசான காலங்க ஐம்பது வயசு ஐம்பத்தோரு வயசுல பீரியட்ஸ் நிற்கிற சமயத்தில் ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை மூணு மாதத்துக்கு ஒரு தடவை அவங்களுக்கு பீரியட்ஸ் வந்துட்டு இருக்கும். அந்த சமயத்தில் அபரண்ட் ஓவுலேஷன், திடீர்னு ஓவுலேஷன் வந்துடும். அவங்க எப்போவாவது செக்ஷுவல் ரிலேஷன்ஷிப் வச்சிருந்த ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை மூணு மாதத்துக்கு ஒரு தடவை அவங்க ரிலேஷன் வச்சுருந்தாலும் அந்த ஓவுலேஷன் டைமில் ப்ரெக்னென்ட் ரிலேஷன் வச்சுருந்தாங்கன்னா ப்ரெக்னென்ட் ஆகிடுவாங்க. அதாவது குழந்தை பெற்றுக்கிற வயசுல குழந்தை பெற்றுக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு எம்பாரசிங்காக இருக்காது. ஐம்பது வயசுல வந்து ஒரு குழந்தை பெற்றுக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப மனசுக்கு கஷ்டமா இருக்கும். அவங்க மிச்ச குழந்தைங்கள்லாம் வந்து இருபத்தஞ்சி முப்பது வயசு ஆகும்போது இன்னொரு குழந்தை பெற்றுக்கிறது அவங்களுக்கு கஷ்டமா இருக்கும். அதனால வந்து நிறைய பேர் வந்து நமக்கு இனிமே குழந்தை பிறக்க போகுதுன்னு சொல்லி நினச்சிருப்பாங்க. அந்த மாதிரி பீரியட் தள்ளி வரேன்னா நடுவில் நடுவில் ஒரு யூரின் ப்ரெக்னன்சி டெஸ்ட் பண்ணி பார்த்துக்கிறது ஆல்வேஸ் நல்லது. முதல்ல வந்து இர்ரெகுலர் பீரியட்ஸ் வர்றவங்களுக்கெல்லாம் வந்து இம்ப்ளான்டேஷன் வந்து கொஞ்ச நாள் கழிச்சு கூட இம்ப்ளான்டேஷன் வரும். அதனால முதல்ல நெகட்டிவ் டெஸ்ட்டாக வந்தாலும் அதுக்கப்புறம் பாசிட்டிவ் டெஸ்ட்டாக வர்றதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அதனால ஒரு தடவை நெகட்டிவாக வந்தேன்னா அதை பற்றி கவலைப்படாமல் மனசு டென்ஷன் ஆகாமல் திருப்பி இன்னொரு தடவை பத்து பத்து நாள் கழிச்சு வந்து பா இன்னொரு டெஸ்ட் போட்டு பார்த்துக்கிறது ஆல்வேஸ் நல்லது. இந்த டெஸ்ட்டு வந்து எதனால் இதை பண்ணிட்டு பண்ணின உடனே இவங்களே ப்ரெக்னென்ட் ஆயிடுச்சுன்னு நினச்சிட்டு பேசாமல் இருந்துடக்கூடாது. பாசிட்டிவாக இருந்ததுன்னா டாக்டர்கிட்ட போய் இந்த ப்ரெக்னென்சி வந்து யூட்ர யூட்ரஸ்குள்ளே தான் இருக்கா வெளியில் இருக்கான்னு சொல்லி பார்த்துக்கணும். ஒரு ஸ்கேன் எடுத்து பார்த்துக்கணும். ஏர்லி ஏர்லி ஸ்டேஜ் ஆஃப் ப்ரெக்னன்சிலேயே வந்து பிளட் டெஸ்ட்டு அதெல்லாம் பண்ணி பார்க்கணும். ஹைப்போதைராய்டிசம் ஏதாவது இருக்கான்னு பார்த்துக்கணும். வேறு பிளட் டெஸ்ட்டில் ஏதாவது கோளாறு இருக்கான்னு எல்லாமே பார்த்துக்கணும். பார்த்துட்டு முதல்ல டயபெட்டிஸ் இருக்கான்னு கூட அந்த பிளட் டெஸ்ட்டில் பார்த்துடலாம். இதெல்லாம் இருந்ததுன்னா அதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணால் நல்லா ஆரோக்கியமான குழந்தை பிறக்கிறதுக்கு வழி இருக்குது. நிறைய பேர் வந்து டாக்டர்கிட்ட போனாலே கை வச்சு பார்ப்பாங்க. கை வச்சு பார்த்தா அபார்ஷன் ஆகிடும்னு தனியாக தெரியாமல் நினச்சிட்டு இருக்காங்க. எக்ஸாமினேஷன் போய் போய் எக்ஸாமினேஷன் பண்ணுறதால வந்து ஒன்றும் அபார்ஷன்லாம் ஆகவே ஆகாது, ஆகிறதுக்கு சான்சஸும் கிடையாது. ப்ரெக்னன்சி டெஸ்ட்டுங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியான டெஸ்ட்டு, எந்த விதமான கஷ்டம் இல்லை. அதுக்கு வந்து பண்ணுறதுக்கு நூறுரூபா கூட செலவாகாது. அதனால் இதை பண்ணி பார்த்து எல்லாருமே ஏர்லி ஸ்டேஜ் ஆஃப் ப்ரெக்னன்சிலேயே பார்த்து குழந்தை வேண்டுங்கிறவங்க மகிழ்ச்சியோடு இருக்கலாம். வேண்டாங்கிறவங்க ஏதாவது டாக்டர்கிட்ட போய் என்னன்னு சொல்லிட்டு கன்சல்ட் பண்ணி அதுக்கு ஏற்றபடி ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கிட்டா நல்லது. இந்த ப்ரெக்னன்சி டெஸ்ட்டை பற்றி இப்பொழுது விரிவாக பேசினேன். இது வந்து எல்லாருக்கும் உபயோகமாக இருக்கு என்று நினைக்கிறேன். உங்களுடைய இணைந்து இணைந்திருப்பது doctor Rameswari Nallusamy from Rana hospital, Thillai Nagar, Trichy. Trichy. வாழ்த்துக்களும் வணக்கங்களுடன் டாக்டர் ராமேஸ்வரி.